Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடே எடுத்ததுங்க. ஃப்ரைடே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். ஃப்ரைடே மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் தம்பி மட்டும்தானேன்னு சொல்லிட்டு லெமன் ரைஸ் வந்து செஞ்சு தம்பியை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அப்பா வந்து நான் கொண்டு போய் இறக்கி விட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவும் சேர்ந்து வந்து வண்டியில் ஏறிட்டா. இங்கே இருக்க ஸ்டாப்பிங்க்கு பைக்கில் தான் போவியாடா அப்படின்னதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என்னம்மா எதுக்குமா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? ஏய் தலை சீவலையா? ஏ எப்படி வருவ? எப்படி வருவ?
மகிழினி அம்மாங்க வீட்டில் விளையாண்டுட்டு இருந்தா. அந்த கேப்பில் நானும் வந்து மிஷினில் கொஞ்சம் துணியில் நிறையா இருந்துச்சு, அதனால் வந்து லோட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் வந்து துணியை போட்டுக்கிட்டு இருக்கேன். மிஷின் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையாலுமே எனக்கு சூப்பராக இருக்குது.
எங்க அம்மா கொஞ்சம் ஆ தரமாட்டியா? டூ நான் உன் கூட டூ குடும்பம் போடலாமா? எங்க எங்க அண்ணா எங்க ஸ்கூலுக்கு போயிட்டானா? சரி, அம்மா கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்ப தாத்தா வீட்டில் இருக்கு. ஒம்பது நாற்பது ஆயிடுச்சு.
மிஷினில் துணி கொஞ்சம் போட்டு விட்டுருந்தேன்லங்க, அது வந்து ஓடி முடிஞ்சிருச்சு. மணி வரக்குள்ளே அதையே எடுத்து காய வச்சுட்டு இருந்தேன். இன்னும் மதிய லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து கேட்டிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு அதை வேறு சமைக்கணும். பாப்பா இவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இப்போ தான் தூங்கினா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸாக வந்து நம்மளோட டயட் ஷார்ட்ஸ் வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமல் இருப்பாங்க. ஏன்னா என்னோட என்னால் வந்து ஷார்ட்ஸ் ஆங்கிளில் வீடியோ எடுக்க முடியாமல் இருந்துச்சு. மற்றபடி அந்த டேஸ் கவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டே நான் வந்து டயட்டில் தான் இருக்கேன். என்னோடய டயட்டை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து என்னோடய வெயிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னோடய டயட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாவது நாள் வந்து மார்ச் தேர்டு முடியுது. கண்டிப்பாக வந்து அந்த அன்னைக்கு வந்து என்னோடய டயட்டில் நான் என்ன மெயின்டைன் பண்ணியிருக்கேன் என்னன்றது நான் கண்டிப்பாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து ஷார்ட்ஸ் ஆங்கிளில் இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். மதிய லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், அது கூட வந்து சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். அத்தை வந்து ரசம் வச்சுருந்தாங்க. அந்த ரசத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
குட்டி தேவதை அம்மா இங்கே இருக்கு வா.
நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்கவே இல்லை, எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனாலேயே வந்து ஒரு ஒன் தேர்ட்டிக்கெலாம் வந்து லஞ்சை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அதையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அவர் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. ஈவினிங் தோட்டத்துக்கு போகிற வேலை இருக்குது, அதனால் வந்து டீயை வச்சுட்டே வந்து எழுப்பிட்டேன் அவரையும். அத்தை பார்க்குறதுக்காண்டி வந்து அவங்க தம்பி பையன் வந்திருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ஆஹா.
அன்னைக்கு ஒருக்கா வந்து வந்தீங்களா?
தாத்தா தாத்தா இருக்கும் போதா
ஆமாம் ஆமாம், தாத்தா ரெண்டு பேரும்.
விழுந்துருச்சா? ஐயோ, என்ன வருது? யானை என்னைக்காவது ஒரு நாள் வரும், பன்னி டெய்லியும் வரும்.
லாஸ்ட்டாக எப்போ தோட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அந்த தம்பிகிட்ட வந்து கேட்டுக்கிட்டே போனா அப்படி நான் போர் போடையில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
போர் போடுறதுக்கு
போய் பார்த்தோம்ல எல்லாம்.
இந்த சாமியாரு
ஆ
ஆமா ஆமா ஆமா, போர் போடுறதுக்கு.
அதுக்கப்புறம் தான் வரவே இல்லை நான்.
ஆமா ஆமா, சொன்னாரு. இப்போ நீ தான் கூட்டு போனேன் வந்து போடுறது
அவர் வச்சதெல்லாம் இந்த இது போட்டோம் போரு.
அவர் இப்ப இல்ல.
போடுறது. அவர் இல்லை, அத்தை விட்டு இருக்காரா?
அவர் இங்கே கச்சவட்டியில் இருக்காராம்.
எந்த ஊரு? நம்ம தோட்டமா? வெங்காயம் தான் சிமி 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 முளைச்சிருச்சு.
தக்காளி வந்து கொஞ்சம் வரல, தக்காளி லைட்டாக இதாயிருச்சு, அது கடிச்சிருச்சு மயில்.
தக்காளி கொஞ்சம், இது கத்திரிக்காய் வருது.
எங்க கத்திரிக்காய் லைட்டாக இருக்கு.
நான் கத்திரிக்காய் நல்லாவே வந்திருக்குப்பா. பாப்போமா? ஏய் நீ வந்து பாரு, தக்காளி வருது. இன்னைக்கு மெயினா எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, மணி வந்து நாலு விதை வாங்கிட்டு வந்திருக்காரு. பீட்ரூட்டு, தண்டாங்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரிலாம் நாலு விதை வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் சொல்லிட்டே இருந்தேன்லங்க கீரை விதையெல்லாம் வாங்கி நடணும் அப்படின்னு. அதுக்கு இந்த இடத்த சுத்தம் பண்ண போறோம்.
இந்த இல்லை இந்த இடத்த கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கு, நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடுவோம்.
உம்
மீனா அடுத்த ஆசை, மீனாவோட ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக்கல. அன்னைக்கு நம்ம இதுவரையும் வெட்டியிருந்தோம். ஏன் மீனா? இதுலேயும் அம்மா வெங்காயம் நட்டு விட்டாங்க.
இது தாங்க போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சு ஆறு கரையும் புதுசா எடுத்தோம். அதுல அத்தை வந்து ஒரு நாள் வெங்காயத்தை வாங்கி நட்டு விட்டாங்க. அது வெங்காயமே நல்லா சூப்பரா வளர்ந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச தக்காளியுமே இப்பதான் வந்து எந்திரிக்குது.
ஆமாம் சரி, ஒரு நாள் வந்து களை வெட்டி விடணும்.
கத்திரிக்காய் வந்துருச்சு. ஆனா ஆ வரேன், என்னை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் களை வெட்டி விட்டுருவேன்.
களை வெட்டி விட்டுரு, நடுறது பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குல்ல நம்ம உருவாக்குறது, சந்தோஷமா இருக்கு.
ஆமா வருது வரல ரெண்டாவது விஷயம். பட் வந்து பண்ணிட்டோன்ற ஒரு திருப்தி இருக்கு.
கொஞ்சம் நாள் நல்லா இருக்குல்ல.
ம் கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசா வருது. அது பேசாம அவங்க சொன்ன மாதிரி கத்திரிக்காய் கூட வாங்கியிருக்கலாம்.
ம் சரி, கீரை இங்கே நடணும், இந்த இங்கே நட்டுருவோம். ஆ கொஞ்சம் ரெடி பண்ணுவோம்.
மல்லி போட்டிருந்தாங்க. இது குச்சி கிழங்கு நல்லா உயிர் பிடிச்சிருச்சு.
ம் குச்சிக்கிழங்கா? இதெல்லாம் குச்சிக்கிழங்கு.
ஆ ஒன்று ரெண்டு பிடிச்சிருச்சு.
ஆ குச்சிக்கிழங்கு வருது.
தக்காளியே ஓரளவு ஒன்று ரெண்டு நல்லா வளருது, ஒன்று ரெண்டு தான் வளரல.
வெங்காயம் நல்லா வந்துருச்சு. ஆனால்
வெங்காயம் தான் சூப்பரா ஸ்பீடா வளர்ந்துருக்கு.
ஆ
மல்லி பாரு, மல்லி வளர்ந்துருச்சு.
இது மல்லி, இதுவா மல்லி?
இந்தா
இதெல்லாம் மல்லி.
ஆ மல்லிதான் சூப்பரா இருக்கா?
ஆ எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ரித்வினு?
என் தங்க பையனாலதான் ரெடி பண்ணோம்.
சரி உள்ள இறங்கக்கூடாது, மேலே இருங்க.
வெங்காயத்தை நசுக்கிட்டீங்க.
அன்னைக்கு நான் இதை வெட்டி விட்டேன் பாரு. களை இந்த களை இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு நடலாம்.
ஏ வெங்காயத்தை நசுக்கிட்டான்.
பேருங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அம்மா சூப்பராக வளர்ந்துருக்குமா.
பேர்
அது அது நல்லா வளர்ந்துருக்குல்ல.
ம் ம் தக்காளி தான் வரல.
தக்காளி வரல வர, அதுக்குதான் கத்திரிக்காய் கத்திரிக்காயான்னு விதையா நான் அந்த நாத்தா வாங்கிட்டு வந்திருந்தா நம்ம வாட்டு போட்டுக்கலாம்.
கீரை கீரை விதை வாங்கிட்டு வந்தேன்.
தக்காளி வளருது, ஆனா ஒன் ஒன்னு ரெண்டு வளருது, ஒரு ரெண்டு இது வளரல.
அது கொத்தி தின்று, வளர்ந்தாலும் கொத்தி தின்று.
வருஷத்துல அஞ்சு வருஷத்துல வளர்ற மாதிரிங்களா இல்லை எப்படி?
எதுதா மாங்காய் கண்ணா?
நல்லா பெருசா வர மாதிரி போட்டு.
தேங்காய் தேங்காய் தென்னை மரம்
இல்லை இல்லை, இது தேங்காய்.
தென்னை மரம் வந்து ஒரு சிலது ஹைப்ரிட்டு, ஒரு சில ஒரு அஞ்சு மரம் ஹைப்ரிட்டு. மித்த மித்த மரம்லாம் பெரிய இப்போ இதெல்லாம் பழைய இது பழைய மரம் தான், ரொம்ப நாளாகும்.
அவ்வளோ அந்த மாதிரி போட்டு விட்டா கொஞ்சம் இதாக இருக்கும்ல.
அஞ்சு வருஷம் காய்க்கும்.
ஏழு வருஷம்.
ஏழு வருஷம்
ஏழு வருஷம் ஆகுமா?
ஆமாம்,
கிளம்பினா.
அதில் ஒன்றுமே
அங்கே இருக்க மரம்லாம் அஞ்சுமா. இந்த நடுவில் நட்டு இருக்கேன் பாரு, அதெல்லாம் அதெல்லாம் மூணு வருஷத்துலேயே காய்ச்சிடும். அங்கிட்டு இருக்கிறது
நம்ம ஒண்ணு நட்டோம்ல,
அதெல்லாம் வேகமாகவே காய்ச்சிடும். அதெல்லாம் குட்டைக்காய்.
அது ஹைட் ஆயிடுச்சு.
நின்னே பறிக்கலாம் அதெல்லாம். ஆனால் என்ன தண்ணி.
சப்போட்டா. அப்புறம் வேற என்னமா இருக்கு?
சப்போட்டா இருக்கு, பப்பாளி இருக்கு, கொய்யா மரம் இருக்கு,
ம்
குட்டி நெல்லிக்காய் இந்தா
குட்டி நெ குட்டி நெல்லிக்காவா இது இருக்கு, இது இந்த நெல்லிக்காய் இருக்கு, பெரிய நெல்லிக்காய்
குட்டி அதெல்லாம் வளரணும் அதெல்லாம்.
வளரும்ல,
இருக்கு, முருங்கை மரம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
நல்லா மரம் இருக்கு.
ரோஜா பூ இருக்கு, அவரை செடி இருக்கு, வெங்காயம் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, தக்காளி இருக்குது, எல்லாமே இருக்கிற.
ம்
மல்லித்தழை கூட, மல்லித்தழை கூட மல்லித்தழை போட்டுருக்கு.
இன்னும் கீரை மல்லித்தலை கூட மல்லித்தலை நல்லா வளருதுமா. ம்
ஆமாம், விதை மாதிரி போட்டு விட்டா அப்படியே கிண்டி விட்டு தண்ணி பாய்ச்சினாலே போதும்.
ஆ கிண்டி விட்டு போட்டோம்.
நான் பண்ணியிருக்கேன் அதெல்லாம்.
அதான்
இந்த அடுத்து கீரை ஏமா
கீரை போடணும்.
கீரையை போட்டு விட்டுருங்க.
அதுக்கு கீரை இன்னைக்கு போட முடியாது. சரி, இடத்த போட்டு வெட்டி விட்டுட்டு நல்லா பறைய விட்டு அப்புறம் போடலாம்.
மொத்த ச பரப்பி விட்டு அப்புறம் போடுவான்.
அது வாய்க்கால இல்ல. ம்
வாய்க்கால் தண்ணி
வாய்க்க வாய்க்க வேணா சின்ன சின்ன பாத்தி மாதிரி கட்டினா போதும்.
பீ
போதும்.
ஏன்னா உங்களுக்கு தண்ணி பாய்ச்சுற அளவுக்கு லைட்டாக இருந்தால் போதும்.
பீட்ரூட்டுக்கு மட்டும்
அது மற்றபடி பிடிச்சிக்கும், உயிர் பிடிச்சிக்கும்.
பீட்ரூட்டுக்கு மட்டும் பாத்தி போடணும்.
அப்படியே அந்த தண்ணியில மட்டும் கொஞ்சம் சாணி கரைச்சி விட்டு அப்படியே விட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டாங்கரையாக இருக்குது அப்படின்றனால வந்து சரி தண்ணி எடுத்து விட்டு கொஞ்சம் ஒரு நாள் வந்து ஃபுல்லாக தண்ணியில் ஊறட்டும் அப்படின்றனால அந்த வாய்க்காலை உடச்சி விட்டு கொஞ்சம் எடுத்து விட்றாங்க. தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிச்சு அப்படின்னா ஈரப்பதத்துக்கு நல்லா வந்து வாய்க்கால் போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காண்டி.
டிப்பர் ஆளியில போ மண் ஏத்திட்டு போறான். ஏ ஏலே பைப்பு பைப்பு அங்க தென்னை மரம்.
ஆனால் மழை பெஞ்ச டயத்தில் எடுத்துருந்துருக்கும்.
ஆமா, அப்ப எல்லாம் விட்டுட்டோம்.
ஏய் நாடா
வேணாம்,
பாப்பா எங்கிட்டு போயிலாண்டா?
ஐயோ எப்போ வழுக்குமா
இது வாங்க, தண்ணி இறங்க. அதான்
வந்துட்டோம். செருப்பு
செருப்பு மாட்டி.
செருப்பு மாட்டிக்கிச்சு.
மாட்டி செருப்பு உள்ள விட்டு
சரி
மகிழினி தண்ணி கண்டோன்னு ஒரு ஆர்வமாக போய் வழுக்கி விட்டு விழுந்துட்டாங்க. சரி வா பாப்பா அங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நானும் வந்து தண்ணியிலே நடந்து போனேன். சேர் ரொம்ப அதிகமாகி அப்படியே உள்ளே இறங்கிருச்சு. செப்பல் சிக்கிருச்சு. செப்பல் எடுத்துகிட்டு போ அப்படின்னு அப்படியே பொருணை பாப்பா விட்டு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறேன்.
என்னங்க
எடுத்து போட்டுருவோம். அவனும் வந்துட்டாரு வருவான்ல. வாங்க.
வந்த
ஆ.
ஆ ஏத்தாங்க வந்தாக்கு என்ன பார்த்தோம்?
ம்.
ஒரு வேலையும் பார்க்கல. வாய்க்காலுக்கு தண்ணி திறந்து விட்டு வந்திருக்க. அது கோவமா அங்க வேடிக்கை பார்த்துக்க.
டானிக்கே வாங்கி கூட குடி. சளி இந்த பச்சை கலர்ல இருக்குல்ல இந்த துளசி டானிக்கு, அதை வாங்கி ஒரு முடி சரி பார்த்து.
வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்பி வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி தை அமாவாசை, அதனால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அத்தை வீட்டில் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் குலதெய்வம் கோயில் நமக்கு நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே மேக்ஸிமம் வந்து மணி இருக்கையில் மட்டும்தான் வர மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடு போட்டாங்க, ஆனால் இந்த நாய் தொல்லைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு மட்டும் போய்க்குவேன். மணி வீட்டில் இருக்கார் அப்படின்னம்னா மேக்ஸிமம் வந்து அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா நாங்கள் இங்கே வந்துடுறது.
சரின்ட்டேன்.
யார் ஏதோ சாமியார் உட்காந்துருக்காரு.
குட்டி விட்டு வா வந்து உட்காரு வா. டக்குன்னு இருட்டாயிருச்சு பாரு.
ஏய்
அந்த மலை தானே அந்த கோபநாத சாமி கோயில் மலை.
ம்.
ஆ ரொம்ப பக்கமா தெரியுதுங்க.
டேய் எங்கடா இருட்டுக்குள்ள காணா?
விழுந்திருப்பியா நேரமா எடுப்பா. அப்படி தொட்டு நானா நானாங்கிற பசாம போறப்ப அங்க அண்ணன் பேர் தொட்டு கும்பிடுறேன். அப்படி தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுனா
ம்.
அந்த பிள்ளை சேட்டை. சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடு.
ம்.
மகியம்மா இந்தா. மகியம்மா
மகிழ் நீ இப்போ பொங்கல் சாப்பிடு போ.
மகியம்மா உனக்கு வாங்கி வச்சிருக்கேன், வா இங்க.
கோயிலில் சாமியில் கும்பிட்டு பொங்கல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே வந்து நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே வந்து தோசை ஊற்றிட்டோம். மகிழினிக்கு வந்து தோசை வந்து ஊட்டி விட்டால் பிடிக்காதுங்க. சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு போட்டோம் அப்படின்னம்னா அவள் அதவே எடுத்து சாப்பிட்டுக்குவா. ரித்வினுக்கு மட்டும் நான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்களும் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.